கடந்த 10 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் டெல்லியிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. நாம் எங்கேயும் செல்லவில்லை, நாம் இங்கே தான் இருக்கின்றோம். மற்றவர்கள் தான் அங்கே சென்று இங்கே சென்று நம்மை குறை சொல்கின்றார்கள். இவர்கள் இங்கே செல்வார்கள், அங்கே செல்வார்கள் என்று. ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றால் வேடந்தாங்கல் பறவைகள் இல்லை. நாங்கள் வேடந்தாங்கல் பறவைகள் கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம் நாங்கள். கடந்த 10 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் டெல்லியிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. நாம் எங்கேயும் செல்லவில்லை, நாம் இங்கே தான் இருக்கின்றோம். மற்றவர்கள் தான் அங்கே சென்று இங்கே சென்று நம்மை குறை சொல்கின்றார்கள். இவர்கள் இங்கே செல்வார்கள், அங்கே செல்வார்கள் என்று. ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றால் வேடந்தாங்கல் பறவைகள் இல்லை. நாங்கள் வேடந்தாங்கல் பறவைகள் கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம் நாங்கள்.